வேலை எல்லாத்தையும் கெடுச்சிடலாம்.
ஏ
நீ பதில் சொல்லாம உன் வாழ்க்கை முடியாது, சரியா?
உன்னால ஒண்ணுமே பிடுங்க முடியாது செல்வா, உன் வேலையை மட்டும் பாரு, சரியா?
ரைட்டு.
ம்.
உன் பிள்ளைய பத்திரமா சொல்லிடு. எனக்கு எப்பனாலும் நடக்கல, எப்பனாலும் எனக்கு எப்ப கிடைக்க முடியும் எனக்கே தெரியாது. என்னைக்காவது ஃபுல்லா புடிச்சு அப்படின்னா கிறுக்கு பிடிச்சிடும், சரியா?
கிறுக்கு பிடிச்ச உன் பொண்டாட்டிட்ட போய் சண்டை போடு, இங்க வராத.
என்னைய அவன் ஏமாத்தலையே, என்னைய நம்ப வச்சு கடத்துறது யாரு?
நான் யாரையும்
என்ன அவ்வளவுதான் பார்க்க முடியும். நீ உன் பிள்ளைய நீ சொல்லிரு. அதே மதனுக்கு போன் அடிச்சு, எப்பா நீ ரெண்டாவது பிள்ளைக்கு ஆசைப்பட்ட, மூத்த பிள்ளைய பக்குவமா பாத்துக்கோ, அவன் ஒரு வில்லங்கமான கிறுக்கனை நான் ஏமாத்திருக்கேன், அந்த கிறுக்கன் எப்பனாலும் என்னை எப்பனாலும் பண்ணுவான்னு சொல்லிட்டு நீ சொல்லிடு, என்ன? ஓகேவா? சரியா?
உன்னால என் கூட பிடுங்க முடியாது செல்வா, பேசாம இரு. உன்னால என் பிடுங்க முடியாது, பேசாம இருந்தேன்.
ஏமா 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 உனக்கு ஒண்ணு தெரியுமா? நேத்து நைட்டே உனக்கு எல்லாம் போயிருக்கும், சரியா? நேத்து நைட்டே உன் உயிர் போயிருக்கும். ஒரு நூல் எல்லாம் தப்பிட்ட, அந்த நூல் எல்லாம் வேற ஒரு காரணம், சரியா? நேத்து நைட்டே உனக்கு முடிஞ்சிருக்கும். அதாண்டி உன் நேரம் நல்ல நேரம் சுத்தி சுத்தி வருதுடி. அவ்வளவு வெறுப்புல நான் வந்து நின்றேன், இங்கதான் நின்றேன். உனக்கு என்ன தெரியும்? என்ன தெரியும்?
என்னடி?
நேத்து நைட்டு ஒண்ணு முடிச்சிருப்பேன். அந்த கடவுள் தெரியும் நான் என்ன பண்ண ஏது பண்ணனு. என்னால நான் இப்ப எதுவும் சொல்ல முடியும், ஏன்னா நீ எல்லாமே ரெக்கார்டு தான் உன்கிட்ட. கடவுள் தெரியும், அந்த கடவுள் தெரியும். உச்சக்கட்ட குழந்தை இருந்தேன் நானு, உச்ச கட்டம். எனக்கு இல்லாத பொருள் எங்கேயும் இருக்கக்கூடாது. உச்ச கட்டம், நூல் இலைதான், நூல் இலைதான், சரியா? கூட உள்ளவன் கதவை திறக்கல, சரியா? நேத்தே முடிஞ்சிருக்கணும், இன்னைக்கு உன அடக்கம் பண்ணிருப்பானுங்கடி. என்னடி பேசுற, என்ன பேசுற, என்ன பேசுறீங்க? ரெக்கார்ட் பண்ணிக்கோ, சரியா? நேத்தே முடிஞ்சிருக்கும். அவ்வளவு ஒரு வெறியில நின்ற நானு. மண்டலம் வெறிச்சுக்கிட்டு இருந்தது. நேத்தும் லொகேஷன் எங்கேயோ இருந்தது, இன்னைக்கு லொகேஷன் எங்கேயோ தான் இருக்கு, சரியா? புடுங்க முடியாதுன்னு சொல்லல. இன்னைக்கு நான் போதே இல்லை, நீ சொன்ன உடனே போதே அடிக்கல, பாதியில எழுந்து ஓடி வந்துட்டேன். ஃபுல்லா குடிச்ச அன்னைக்கு என் கூட இருக்கவும் பூரா பாத்துக்கலாம், முடியாதுன்னு சொல்லிட்டுல. ஆனா நீ உன் பிள்ளைய சேஃப்டியா இருக்க சொல்லிடு, அவ்வளவுதான். நான் என்னன்னாலும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பிள்ளைய மட்டும் சேஃப்டியா வளர்க்கறதுக்கு எல்லாமே சொல்லிரு, நல்லா பொந்து பொந்து வளர்க்கறதுக்கு எல்லாமே சொல்லிரு. கேட்டா நினைச்சிட்டு இருக்கியோ வந்து குறுக்கு விழுந்துருவாரா மதன்குமார் குறுக்கு விழுந்துருவாரா, சுப்பியா பாண்டியன் சொன்னாரா குறுக்கு விழுந்துருவாரோ?
ஏ அவன் சின்ன பையன் செல்வா, தேவையில்லாம
அவன் கருத்து நான் கேட்பேன், அவங்க அம்மா நல்லா இருக்குமான்னு கேட்பேன்.
நீ ஒரு 2 ஸ்டார் வச்ச மாதிரி பேசுறியா?
புரியுதா?
எப்படி 2 ஸ்டார் வச்ச மாதிரி பேசுறியா?
ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான். புரியல? ஒரு நிமிஷத்து உனக்கு எங்க நான் 2 ஸ்டார் வச்சு வந்தேன்.
இங்க பாரு, இங்க பாரு, பழகணும்
2 ஸ்டார் வச்சுதான் ஓமியா அலைஞ்சிருக்க மாட்டேன். ஒரு கிறுக்கு ஓமியா.
பழகணும் பழகணும், பிரச்சனையாச்சு. அவன் உனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, அதோட போயிரு. தேவையில்லாம இதை நீ இழுத்துட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய அசிங்கமாயிரும்.
நீ இல்ல, நான் சொல்றேன்ல, ஃபேமிலி இருந்து எதுக்கு எனக்கு என்கிட்ட பழகுன?
இன்ன வரைக்கும் நான் போய் இன்ன வரைக்கும் போய் நான் எங்கேயாவது உன்னை போய் எங்கேயாவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கேனா? பேசாம இரு.
நீ பண்ணுன்னு சொல்லிட்டு நீ பண்ணாதானே அடுத்து உடனே உடனே வேகம் ஏறும். வேகம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுல, வேகம் குறைஞ்சிட்டு போத்துக்கோ, வேகம் குறைஞ்சிட்டு சும்மாவே இப்போ நான் போயிட்டு போய் டியூட்டி போயிட்டு வரேன்னா வேகம் குறைஞ்சிட்டு. நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணாதானே உடனே வேகம் ஏறும். அப்பதான் நம்மள பெயில் எடுக்கிறது என் முன்னாடி எப்பா அவன் உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணா நீ பண்ண கரெக்டு, அவனை பெயில் எடுக்கணும் எடுப்பா, 60 நாள் எடுப்பா, 70 நாளே எடுப்பா, அப்பதான் எடுப்பா.
அதான்டிப்பா, நேத்து நீ தப்பிச்சதே நூல் இலை தாண்டி, சரியா? நூல் இலை தான் நேத்து நீ தப்பிச்சது. பா வை, என்னைக்குனாலும் உன் உயிர் என் கையில தான். பா வை. எனக்கு என்னைக்கு இருக்க பிடிக்கும் எனக்கு தெரியாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் தெரியுமா உனக்கு?
யா.
சுமதிட்டு கூட்டு கேட்டுக்கோ, போன் பண்ணி கேட்டுக்கோ. அன்னைக்கு நைட்டு நீ வந்துட்டு போன அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னைக்காலும் பண்ணுவேன் நீ பெயில் சொல்லிட்டேன்.
ம்.
அதே மாதிரி இவட்டும் சொல்லிட்டேன், நீ பிள்ளைல பாத்துக்கோ, நீ படிச்சு எதுக்கு படிச்ச பாத்துக்கோன்னு சொல்லிட்டேன்.
ம்.
60 நாள் 70 நாள் எனக்கு பெயில் போடுங்க, பெயில் கிடைச்சுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
நான் என்ன நாளும் எப்ப பண்ணுவேன். எனக்கு கிறுக்கு பிடிக்கும். என்னைக்காவது குடிக்கும் போது வந்து என்னை ஒருத்தி இப்படி ரோட்ல அலைய விட்டு அலைய நான் எனக்கு தோணும் போது நேத்து நூலில தப்பிச்ச மாதிரி எல்லா நாளும் தப்பிக்க முடியாது, சரியா? ஒத்தில நீ என்ன ஒத்தில மழுக்கட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? கூட ஒரு ஆள் வரும், நீ முன்னாடி மழுக்கட்டா பின்னாடி வெட்டு விழுவும், பின்னாடி திரும்பிக்குள்ள உன் தலையில வெட்டுவேன் நானு. ஆனா நான் ஆசைப்பட்ட பொருளை தனியா எடுத்துருவேன், சரியா? நான் எதை சரியா என்னை எதை வச்சு ஏமாத்துறியோ அந்த பொருளை தனியா எடுத்துருவேன். அது இந்த ஊரே பேசும். என் வாழ்க்கையை அழிச்சு என்னை தெருவில் நிப்பாட்டிட்டல்ல, உன்னை விடவே மாட்டேன். நீ எழுதி வச்சுக்கோ. நீ எங்க போய் இருந்தாலும் எவனும் பேசு.
நீ ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. நீயாச்சு என்னைய காசு கேட்டான்னு பொய் சொல்லி இங்கனுக்குள்ள டிரான்ஸ்ஃபரோட திருச்செந்தூர் தூத்துக்குடியோட முடிச்சிட்டேன். நான் பச்சை பிள்ளைய வச்சுட்டு இங்கேருந்து அது என்ன ஊரு புளியம்பட்டி.
இது கோயில்பட்டிக்கு திருச்சூருக்கு எவ்வளவு தூரம்?
ஆ கோயில் உன் ஃபேமிலி தூத்துக்குடியில தானே இருக்கு, தூத்துக்குடி தானே.
அவங்க அதிகாரிக்கு ஃபேமிலி தெரியாதுமா. வேலை பாக்குற இடத்துல இருந்து தூரம் தான் தெரியும். வேலை பாக்குற ஒர்க்கிங் பிளேஸ் தூரம் தான் பாப்பாங்க. அதிகாரிக்கு வந்து செல்வகுமார் ஃபேமிலி தூத்துக்குடியில இருக்குன்னு சொல்லி எஸ்பி பார்க்க மாட்டாரு. ஒர்க்கிங் பிளேஸ் எங்க?
நான் என்ன சரி அவர் ஏதோ பார்த்துட்டு போட்டோம், உனக்கு பக்கம் தானே, அதை யூஸ் பண்ணிட்டு பேசாம ஈர.
அது தேவையில்லைன்ட்டு எனக்கு எங்கேயுமே மைண்ட் செட் ஆகல. ஏன்னா நான் பனிஷ்மெண்ட், அதனால எனக்கு மைண்டே செட் ஆக மாட்டேன், உட்கார மாட்டேங்குது தெரியுமா உனக்கு?
சரி ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு.
அதை விட ராஜாராம் எப்படி பண்றா தெரியுமா? ராஜாராம் முதற்கொண்டு என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான் தெரியுமா உனக்கு? நான் எவ்வளவு தூரம் நான் அடிமையா நிக்கேன் தெரியுமா? மொத்த இதையும் இழந்துட்டேன் நானு.
அதுக்கு நான் ரெண்டு பேரும் இந்த செஞ்ச தப்புக்கு ரெண்டு பேத்துக்குமே பனிஷ்மெண்ட். என்னமோ உனக்கு மட்டும் கொடுத்த மாதிரி என்னைய போட்டு பாடா படுத்திட்டு.
இல்ல பனிஷ்மெண்ட்ங்கிறது எனக்கு ஃபர்ஸ்ட் டிவோவே திருச்செந்தூர் போட்டுதான் தெரிஞ்சிருக்காது, சரியா? இங்க வந்து அதிகாரம் பிடிச்சு அலைஞ்சு இன்னைக்கு நீ வச்சிருக்கலாம், நீ வச்சிரு.
ஏய் வையி போனா, நீ பைத்தியம் மாதிரி தான்.
ஆனா உன் நாட்டுல என்னைக்கோ எனக்கு டிரான்ஸ்பர், உனக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன், எப்பதான் பண்ணுவேன். ஏன்னா என் வாழ்க்கையை அழிச்சிருக்க, அதுக்கான பதிலடிய நான் உனக்கு செஞ்சே.
அப்போ நீலாம் என் வாழ்க்கையை செஞ்சதுக்கெல்லாம் நான் என்ன செய்யறது சொல்லு.
உன் வாழ்க்கை என்ன செஞ்சேன்டி? உனக்கு என்ன செஞ்சேன்? ராம்குமார்ட்ட பேசுனதா? நீ அப்புறம் ராஜிட்ட பேசுனது.
ஏ வை போன வை, நீலாம் பைத்தியம்.
வையிடி, எனக்கு போன் வை, போன்காரன் போனை கொடுக்கணும், வை.
வை.
போன்காரன் போனை கொடுக்கணும்.
எனக்கு நீ தான் இப்போ ஃபோன் போட்ட, நான் என்னமோ ஃபோன் பண்ண மாதிரி பேச. வை, நீ ஒரு குடியார நாய்.
வை வை.